நேர்களுக்கு இனிய வணக்கம் துளம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளுடைய துлян ராட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அடுத்துவங்களோட வாழ்க்கைக்கு வழி இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளிகூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி உறவுக்கு ஒரு கஷ்டோ வருதுன்னு வெச்சுக்கனே ஓடி போய் உதவி செய்ய கூடியவங்களாய் இவங்க இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஆட்பணம் செய்ய கூடியவங்களாய் இவங்க இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க நாகரிகமான குணத்தையும் லட்சியத்தை நோக்கி ஓடும் மனப்பான்மையும் கொண்டவங்களா இருக்காங்க இந்த ராசிக்காரங்களுக்கு சூரியன் பதினொன்னாம் இடத்துல ஆட்சி பெற்று கேதுவுடன் இணைகிறதுனால ராஜயோகம் உண்டாகுதுங்க இது ஜாதக ரீதியாக சூரியனும் கேதுவும் நன்றாக தலைமை பதவிக்கு வரக்கூடிய காலமா இருக்குதுங்க ராசிக்காரங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் திறமை லட்சியவாதம் போன்ற குணங்களை கொண்டவங்களா இருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய சூரிய பகவானுடைய கிரக பயிற்சி நல்ல பலன்களை தருங்க ஜாதகத்துல தசாபுத்தி நன்றாக இருந்தா வாழ்க்கையில நல்ல நேரம் வரப் போகுதுன்னு அர்த்தங்க சூரியன் ஒரு மனிதனுக்கு தலைமை தாங்கும் பொறுப்ப கொடுப்பாருங்க தந்தை மருத்துவம் உயர்ந்த பதவி எதிரிகள வெல்லும் திறன் போன்றவற்றுக்கு சூரியனே காரணமா இருக்காருங்க பன்னெண்டு மாதங்களுக்கு ஒரு டைம் நம்மளுடைய சூரிய பகவான் சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெறுவாருங்க இந்த கேதுவுடன் சேர்ந்து கெடுதல் ஏற்படாதுங்க சூரியன் இடத்தில இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் கிடைக்கும் துலாம் ராசிக்காரங்க கடினமாக உழையக்கூடியவங்களா இருக்காங்க யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க இவர்களுக்கு வாழ்க்கையில எதிர்பாராத வெற்றி நிச்சயமா கிடைக்கும் இனி வரக்கூடிய இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க கடன் பம்பு வழக்கு கோட் கேஸ் போன்ற பிரச்சனைகளால நிம்மதி இல்லாம இருந்திருக்கலாம் சுக்கிர பகவான் குருவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் ஏற்படுதுங்க ஆனா இப்போது சூரியன் பதினொன்னுல இருக்கிறதுனால அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்த துறையா இருந்தாலும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க முப்பது வயசு ஆயிருச்சு தலா முடி நரைச்சு போச்சு எனக்கு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பத்திலேயே நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது காதல் திருமணம் அல்லது இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுதுங்க இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகுங்க புதிய வண்டி வாகனம் வாங்கலாம் வீடு மாற்றலாம் வேலை உயர்வு கிடைக்கும் வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும் பட்டம் பதவி புகழ் கௌரவம் கிடைக்கும் மருத்துவ செலவுகள் குறையும் வங்கியில கடன் கேட்டா நிச்சயமா இந்த காலகட்டத்துல கடன் கிடைக்குங்க குலதெய்வம் எங்கயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படி நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போது மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லினா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க துலாம் ராசிக்கார பெண்களே உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்க போகுது லாட்ரி யோகம் உள்ளவங்க ஜாதகத்தை பாத்துட்டு முயற்சி பண்ணுங்க நெருப்பு இரும்பு ஷேர் மார்க்கெட் ரியல் எஸ்டேட் கெமிக்கல் மருத்துவம் போன்ற துறைகள்ல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல நேரமா இருக்க போகுதுங்க கெட்ட நேரம் போய் நல்ல நேரம் வர போகுதுங்க துலாம் ராசிக்காரங்க ஒரு பொறுப்பான விஷயத்துக்கு போக போறீங்க இது கண்பாம் நடந்தே தீருங்க மருத்துவத்துற ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சுப்பரா இருக்குங்க பெண்களுக்கு எல்லாமே வெற்றிய நிச்சயமா கொடுக்குங்க துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிசயமும் அற்புதமும் நடக்க போகுது வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வெளிநாட்டு யோகம் எல்லாம் உங்களுக்கு இருக்கு படிப்புல முன்னேற்றம் அடைய போறீங்க தொழிலெல்லாம் சூப்பராக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க ஆசிரியர் வேலை பேங்க் வேலை நகை கடை வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்க போகுதுங்க துலாம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு பகவான் இருக்காரு பாக்யஸ்தான குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க தொழில் சூரிய பகவான் இருக்காரு லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு விரயஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்பட போகுது நிம்மதியான மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க இந்த மாதம் நல்ல திருப்பமெல்லாம் ஏற்பட போகுது தொழில லாபம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் உங்கள் கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க இந்த மாதம் முன்னேற்றம் காண்பீங்க சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் குடும்பத்துல சந்தோஷமான நிலை காணப்படுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்றது நல்லதுங்க உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுதுங்க பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்குங்க ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்டைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சிட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி நம்மளோட துலாம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க காலம் வரும் வர காத்திருப்பது தாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கும் முயற்சி பண்ணிதான் வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க சித்திரை மூன்று நான்காம் பாதங்க சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க துலாம் ராசிய சேர்ந்தவங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம் சிம்மம் தனுசு கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்வி வந்தா கூட பயப்பட மாட்டாங்க அழுக மாட்டாங்க போராடி வாழ்க்கையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி தன்னம்பிக்கையோட அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னா அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பாக்கலாங்க முதலாவதாக நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் மனதில் இனம் தெரியாத பயம் வர வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா சந்தோஷமா தைரியமா இருந்துக்கோங்க அந்த பயம் வரக்கூடிய நேரத்துல இறை வழிபாட்டுல மனதை செலுத்துறது உங்க வாழ்க்கைக்கு நன்மையை தருங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது சம்பள உயர்வு கிடைக்க போகுதுங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சாதனைகள் செய்யும் காலமாக இந்த காலம் இருக்குதுங்க பணத்தை பாதுகாப்பது சம்பந்தப்பட்ட வேலைகளை இருக்கிறவங்க கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க திருமண வயதில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்ல நாங்க போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்ல எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்கக்கூடிய துலாம் ராசி இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியம் நிச்சயம்மா கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பம் அப்படிங்கிற இல்ல காணாம போயிடும் இன்பம் உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கும் அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவை வைத்துக் கொள்ளுங்க உங்களுடைய ஒப்படைக்க வேண்டாங்க மனிதர்களை இனம் கொள்வீங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அதெல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களோட குணத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது குடும்பத்தில சந்தோஷமான நிலை ஏற்பட போகுது கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து வாழ்க்கைய வாழ போறீங்க உங்களுடைய குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில நிம்மதி அதிகரிக்க போகுதுங்க மனசுல இருந்த குழப்பம் தீர போகுதுங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுதுங்க இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயர் கிட்ட உங்க வாழ்க்கையில சரி செஞ்சு உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொண்டு வருவாருங்க ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி ஓம் ஆஞ்சநேயரே போற்றி எனக்காக்கும் ஆஞ்சநேயரே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உங்களது கோரிக்கைகளும் ஆசைகளும் நிறைவேறுங்க தாய் மற்றும் தந்தை வழி உறவுகளுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க மற்றவங்க செய்யும் சிறு தவறுகளை மன்னிக்க பழகி அரசியல்ல உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய கலை திறமைய வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க புதுசா நில வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க உங்க வாழ்க்கையே ஒளிவட்டமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் மெல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் ஏன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமிய வணங்கினா போதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து போயிருங்க மனசு நிம்மதி நிச்சயமா கிடைக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்